அம்மா அம்மா, அதுக்குன்னு இத்தனையா? நீயும் அவரை மாதிரி ட்ரெயின் விட போறியா?
ஏன்?
இங்க பாரு, ஒரு அஞ்சு போட்டோ வைக்கலாம் போதும். ம், நான் எடிட் பண்ணி வச்சு தரேன்.
சரிடி, எடிட் பண்ணிடு.
ம்.
மேடம், ரொம்ப நன்றிங்க மேடம், மிக்க மகிழ்ச்சிங்க.
சார், உங்க போட்டோஸ் எல்லாம் பார்த்தேன் சார், நல்லா இருக்கு.
ம். ஆ.
சட்டை எல்லாம் சூப்பரா இருக்கு சார். சார், உங்க போட்டோஸ் எல்லாம் பார்த்தேன் சார், நல்லா இருக்கு. சட்டை எல்லாம் சூப்பரா இருக்கு சார். சார், உங்க போட்டோஸ் எல்லாம் பார்த்தேன் சார், நல்லா இருக்கு. சட்டை எல்லாம் சூப்பரா இருக்கு சார்.
பாறை மாதிரி இருந்த பழனிசாமி மனசை பூ போல மாத்திட்டீங்களே பாக்கியா மேடம். ஆ, என்ற மேடம்? ஆ, அது என்ன madam? Bhagyalakshmi, Bhagya Lakshmi, no madam.